வணக்கம் Go Temple viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கை அமைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நாம் வந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஆலயம், thirupampuaram அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
பாம்பு பூஜை பண்ண மெயினான ஸ்தலம்னா அது thirupampuaram தான். அதனால திருப்பாம்புபுரம், புரம் என்றால் பூஜித்தல். பாம்பு பற்பல ஆலயத்துல வாசுகி நாகம் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு, கார்கோடகன் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு, ஆதிசேஷன் பூஜை பண்ண ஸ்தலம் இருக்கு. எல்லாம் பற்பல ஆலயங்கள்லாம் இருந்தாலும் அந்த ஜீவராசிகள் கணக்கில் பார்க்கும்போது பாம்புக்குன்னு உரிய ஸ்தலம்னா இது இதுதான். அதனால தான் திருப்பாம்புரம்னு பேரு.
ராகு கேது பரிகார ஸ்தலம். ராகுவும் கேதுவும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அது இங்கே மட்டும்தான், மற்ற இடத்துலலாம் தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த ஒரு இடத்துக்கு வந்தாலே நீங்கள் ராகு கேது பரிகாரத்தை பண்ணிடலாம்.
இந்த ராகு கேது பயிற்சியில பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியுமே பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ராகு கேது இல்லாமல் எந்த கிரகமுமே கிடையாது. ஏன்னா எப்படி நான் சொல்றேன்னு கேளுங்க. சூரியனையே வந்து கிரகணத்துல அவங்க போய் பிடிச்சிடுறாங்க, சந்திரனையும் பிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு பவர் அந்த அளவுக்கு உண்டு. ஆனால் தான் பன்னிரெண்டு ராசிக்காரனுமே சூரியன் சந்திரனை வச்சு தான் எல்லாமே, புரியுறதா? சூரியன் சந்திரன் இல்லாம வேற எந்த ராசியுமே வேலை செய்யாது. அந்த சூரியனையும் சந்திரனையும் கிரகணங்கிற ஒரு அரை மணி நேரத்துல பிடிக்கிறாங்கல்ல, அதனால பனிரெண்டு ராசிக்காரர்களுமே இங்க வந்து அவசியம் அந்த பரிகாரத்துல கலந்துக்கணும். மெயினா கலந்துக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள்லாம் அவசியம் வந்து இந்த ராகு கேது பயிற்சியில கலந்துக்கணும்.
வரும் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பெயர்ச்சி வருது. இந்த பெயர்ச்சிக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
அந்த ராஜகோபுரம் நிலையப்படியை தாண்டி நம்ம உள்ள வந்தாச்சுன்னா கெட்ட நேரம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கெட்ட நேரம் நடந்துன்னு இருக்கவங்களால இந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியாது. அந்த கெட்ட நேரம் முடிஞ்சு அந்த பாபத்திலேருந்து விடுபடணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான், அந்த தோஷத்திலேருந்து விடுபடணுங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்தலத்துல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும்.
இங்கே என்னென்ன பூஜை இருக்குது, எப்படியெல்லாம் பரிகாரம் பண்ணணும், லட்சார்ச்சனையில் எப்படி கலந்துக்கலாம், இங்கே என்னென்ன விசேஷமாக என்ன விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றது இங்கே இருக்கிற பிரேம் குருக்கள் மற்றும் மற்ற குருக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கோயிலை ஒன்று ஒன்றா சுற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு எப்படி வர்றதுன்னு இப்போ பார்ப்போம். ராகு கேது ஏக சரீரமாக இறைவனை பூஜித்த ஸ்தலம். அதாவது ராகுவும் கேதுவும் ஒரே ரூபத்தில் ஒரே உடலாக சேர்ந்து இங்கே பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ச்சை பாருங்க, ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் அந்த வருது பாருங்க. ஒரு சைடு அந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் கேது. அந்த கேதும் ராகும் சேர்ந்து ஒரே பாம்பாக அந்த ஆர்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ச் தான் அடையாளம். இந்த கொல்லுமாங்குடி போய் சேர்றதுக்கு முன்னாடி மாந்தை தாண்டின உடனே இந்த ஆர்ச் ரைட் சைடில் தெரியும் உங்களுக்கு. இந்த ஆர்ச்சுக்கு உள்ளே போனால் மூணு கிலோமீட்டரில் thirupampuaram கோயிலுக்கு போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் வாங்க. நம்ம வந்து வரும்போது ஷார்ட்கட்டில் ஒரு ரூட்டு காட்டணும் உங்களுக்கு.
அந்த ரூட்லேயும் நீங்கள் வரலாம். இது வந்து ஆக்சுவல் ரூட். இப்போ அந்த பாம்பு ஆர்ச் இருக்கிற இடத்துல தான் நம்ம இந்த ரூட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ரூட்டாகவும் நீங்கள் வரலாம். இது ரோடு போட்டுட்ருக்காங்க. ரோடு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இந்த ரூட்டையும் உங்களுக்கு காட்டணும்னு தான் இந்த ரூட்டில் நான் இப்போ வந்துட்டுருக்கோம். thirupampuaram ஆர்ச்சியில் பக்கத்தில் ஒரு ஒரு அண்ணன் வந்து வாழைப்பழ கடை வச்சுருந்தாரு. ஒரு மந்தம்பழம் அப்படின்னு இந்த வாழைக்காய், பழுத்த வாழைக்காவை கொடுத்துருக்காரு. இப்போதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த பகுதியில் வந்து நாட்டு மந்தம் பழம் வந்துடும். ஸோ இப்போதான் இது குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வெயிலுக்கு அற்புதமாக குளிர்ச்சியாக சாப்பிட்டோம்னா இந்த அம்மை போடுறதெல்லாம் இது இதை சாப்பிட்டா நின்றுரும், குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
அதே மாதிரி சம்மர் ஆரம்பிச்சாலே மற்ற வாழைப்பழங்களோட இதை சாப்பிட்டா உடம்பு வந்து கூலிங் கூலிங் ஆகும், கூலிங் maintain ஆகும்.
ஆ okay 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 மந்தம்பழம் இது.
அதனால இது சாப்பிட்றது நல்லது. முந்தம் முந்தம் மோ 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 எம்ஓ எம்ஓ.
முந்தம் முந்தம் மொந்தம்பழம்.
ஆமா,
இது ஆக்சுவலாக நான் மந்தம்பழம் சொல்லிட்டு இருந்தேன். இது மொந்தம்பழம். அதாவது வாழைக்காவுடைய பழுத்த வாழைக்காய் இல்லைங்களா? அது காய்க்கு அப்புறம் க பழுத்தது மொந்தம்பழம். அந்த இந்த ப இந்த பகுதிகளில், இந்த கும்பகோணம் மயிலாடுதுறை பகுதிகளில் இது கிடைக்குது. அது நாட்டு மொந்தம்பழம். மற்ற இடத்துலலாம் ஹைப்ரிட் கிடைக்கும். ஸோ இங்கே நாட்டு மொந்தம்பழம் கிடைக்குது. சம்மரில் மற்ற வாழை வாழையோட இதை சாப்பிட்லாம். ஏன்னா குளிர்ச்சி அதிகம் இதுக்கு. அம்மை போட்டிருந்தா இதை சாப்பிடும்போது அந்த அம்மை நோய் குறையும்ன்று சொல்கிறாங்க இங்கே. ஸோ இது சாப்பிட்டு பார்ப்போம். இது கூட இந்த காம்புல இருந்தால் நம்ம பிரிச்சிருக்கோம். இது முன்னாடி பிரிக்க முடியல. யூஸ்வலாக அதை ரிவர்ஸாக தான் பிரிச்சிருக்கோம். சாப்பிட்டு சொல்கிறேன். ஆ சரி, இப்படியே சாப்பிட்டுட்டு இந்த thirupampuaram ரூட்டாக போயிட்டு இருப்போம். ஆமாம், எல்லாம் பருத்தி தான்.
பருத்தி, எள்ளு எள்ளு எள்ளு.
இப்போ தண்ணி இல்லாத சமயத்தில் பருத்தி எள்ளு எல்லாம் போட்டுருவாங்க.
ஆமா, பருத்தி, எள்ளு, உளுந்து, பச்சை பாசி பயிறு, பச்சை பயிறு, சோளம் இதெல்லாம்.
ஆ ஆ உளுந்து. ஆ ஸோ கோடை என்ன? ஓகே. வெயில் காலத்தில் அது மாதிரி போட்டால் தண்ணி இல்லாத பயிரெல்லாம் வளர்ந்துடும்.
ஆமா ஆமா ஆமா. டெல்டால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதி வந்து முப்போகத்துக்கும் தண்ணி, அதாவது மூணு போகம்னு சொல்லுவாங்க.
ஆ
சம்பா, குருவை, தாளடி.
சரிங்க.
அஹ் இதெல்லாம் வந்து தமிழ் வழக்கில் வரும். அது வந்து ரொம்ப டீப்பா சொல்லுவாங்க.
ஆ
அதாவது ஒவ்வொரு அது ஒரு சீசனு.
ஓகே
டெல்டால பாதி இடம் மட்டும் வந்து இந்த மூணு மூணு டைமிங்கும் நடுவாங்க.
ஓகே.
அஹ் ஒரு ஒரு இந்த ஒரு போகம் வந்து கும் குருவை, ஒரு போகம் தாளடி, ஒரு பக்கம் சம்பா நடுவாங்க.
ஆ
டெல்டால கொஞ்சம் அந்த கடலோர மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு கஷ்டம்.
சரிங்க.
அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போகம் மட்டும் நெல் போடுவாங்க.
சரி.
பாக்கி ரெண்டு போகம் இது மாதிரி, அதாவது அதிக தண்ணி தேவைப்படாத பயிரா பார்த்து போடுவாங்க.
ஓகே.
அதனால அதாவது இடத்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு தண்ணி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயமும் மாறுது.
சரி.
அது மாதிரி தான் இங்கே உள்ளதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முப்போகம் வந்து நெல் விளையாது.
ஓகே.
இதே நீங்க தஞ்சாவூர்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கிலோமீட்டர் சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா மூணு மூணு போகமும் நெல்லு தான்.
நெல்லு தான். ஓ, அந்த அளவுக்கு தண்ணி அங்கே வசதி இருக்கு.
ஆமாம்
ஆர்ச்லேருந்து வந்தவொடனே ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்ததுக்கு அப்புறமா லெஃப்ட் எடுக்கணும். இந்த மாதிரி போர்டு போட்டிருக்காங்க.
ஆமாம்.
சாலை வேலை நடக்குது. நம்ம வந்து ராகு பெயர்ச்சி வரதால இந்த சாலை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ராகு பெயர்ச்சிக்குள்ளார முடிஞ்சிடும். நீங்க வரும்போது, ராகு பெயர்ச்சிக்கு வரும்போது இந்த ரோடு போட்டுருவாங்க. அதுக்கான வேலை தான் நடக்குது. பாம்புரத்துக்கு நேரடியாக பஸ்லேயும் வந்துடலாம். டென் சி வருது, எங்கேருந்து வருதுன்னு தெரியல.
கும்பகோணம் கும்பகோணம் கும்பகோணம்
சும்மா நீ கும்பகோணத்துலேருந்து வருது. ஓகே, கும்பகோணத்துலேருந்து வருது பஸ்ஸு. thirupampuaram கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த மண்டபம்லாம் முன்னாடி இல்லை,
கிடையாது. இப்பதான்
அது என்னது?
சும்மா அந்த தேவை பண்றதுக்கு தேவை பண்ற தேவை பண்ணுவாங்கல்ல, ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கல்ல.
சும்மா தங்கறதுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த தீர்த்தத்தில் நம்ம நீராடிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகணும். அற்புதமான தீர்த்தம் அது. தீர்த்தத்தில் நம்மள ஒரு தண்ணி தெளிச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சுவாமிக்கு இங்கே தமிழில் பாம்புரநாதர் அப்படின்னு பெயர் இருக்கு. சுவாமி சன்னதியை போய் அபிஷேக ஆராதனையோட தரிசிப்போவாங்க. இந்த ராகு பெயர்ச்சிக்கு என்னென்ன பரிகாரம் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய நிகழ்வு. குரு பயிற்சிங்கிறது வருஷத்துக்கு வருஷம் நடக்கக்கூடிய நிகழ்வு. குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்ச சஞ்சாரிப்பார், பன்னெண்டு மாசம் சஞ்சாரிப்பார். சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி, ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில இருப்பார். இந்த ராகு கேது பகவானை பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் ஒரு ராசியில இருப்பார். அந்த ராகு கேது பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பயிற்சி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வர இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சனிக்கிழமை மாலை நாலு மணி இருபது நிமிஷத்துக்கு ராகு கேது பயிற்சி ஆறாங்க. ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆறாங்க. இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது ஒன்றரை வருஷம் அந்த அந்த ராசியில இருக்காங்க. இந்த ராகு கேது பயிற்சியில பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியுமே பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ராகு கேது இல்லாமல் எந்த கிரகமுமே கிடையாது. ஏன்னா எப்படி நான் சொல்றேன்னு கேளுங்க.
சூரியனையே வந்து கிரகணத்துல அவங்க போய் பிடிச்சிடுறாங்க, சந்திரனையும் பிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு பவர் அந்த அளவுக்கு உண்டு. ஆனால் தான் பன்னிரெண்டு ராசிக்காரலுமே சூரியன் சந்திரனை வச்சு தான் எல்லாமே, புரியுறதா? சூரியன் சந்திரன் இல்லாம வேற எந்த ராசியுமே வேலை செய்யாது. அந்த சூரியனையும் சந்திரனையும் கிரகணங்கிற ஒரு அரை மணி நேரத்துல பிடிக்கிறாங்கல்ல, அதனால பனிரெண்டு ராசிக்காரர்களுமே இங்க வந்து அவசியம் அந்த பரிகாரத்துல கலந்துக்கணும். மெயினா கலந்துக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள்லாம் அவசியம் வந்து இந்த ராகு கேது பயிற்சியில கலந்துக்கணும். பன்னிரெண்டு ராசிக்காரலுமே வந்து தரிசனம் பண்றது அனைத்து விதமான தடையும் நிவர்த்தி ஆகணும். இந்த பதினெட்டு மாசம் அந்த ஒன்றரை வருஷத்துக்கு கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய அனைத்து தடையும் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த பரிகாரத்துல நம்ம கலந்துக்கணும். சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. வாயுஸ்வேக சுகதுர்கா சம்வத்சரோ விசோவர்ணயே நித்யாஸ்தே னுதராஸ்தவா சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ. கையை கும்பிட்டு குலதெய்வம் ஃபேமிலி கார்டு வேண்டிங்க, மனதேவா குலதெய்வா குலதெய்வா பிரார்த்தனை பண்ணீங்க, குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிங்க, குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிங்க. இஷ்டதெய்வதாபியோ குலதெய்வதாபியோ பாரம்பர தேவதா பிரதான தேவதாபியோ நமோ நமஹ. பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ரைட் ஹேண்ட்ல வச்சுங்க, ஃபைவ் டைம் குட்டணும், அஞ்சு வாட்டி குட்டுங்க. என்ன பாருங்க, கொட்டிங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வ விக்னோபசாந்தகே. சாப்பிடுற கை ரைட் ஹேண்ட் மூக்க பிடிங்க. சாப்பிடுற கை ரைட் ஹேண்ட் மூக்க பிடிங்க. சொல்லுங்க ஓம் ஓம். கையை கும்பிடுங்க, கையை கும்பிடுங்க. சொல்லுங்க சிவாய நமஹா, சிவாய நமஹா, சிவாய நமஹா. அடுத்தது பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட் கீழே, லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் கீழே, ரைட் ஹேண்ட் சாப்பிடுற கை இருக்குல்ல, ரைட் ஹேண்ட் மேல க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணி ரைட் சைடு தொடையில வைங்க, வலது பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு வலது தொடையில வைங்க. ரைட் ஹேண்ட் சைடு அண்ணன் குருண்ண கையை கரெக்டா வச்சிருக்காங்களா பாருங்க. அந்த சைடு வலது பக்கம் வைமா. லெஃப்ட் கீழே ரைட்டு மேல, இடது கை கீழே வலது கை மேல, சாப்பிடுற கை மேல வைங்கம்மா. சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பார்வதி அம்பிகா சனாதன பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தர்த்தம் சுபாப்யாம் சிவ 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 சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीयपराब्दे ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंசகி கலியுகே பிரதமே பார்த்தே ஜம்பூத்வீகே பாரதவர்ஷே தமானே உபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சுபஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ ஜெயமங்கல விஸ்வாசோ நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ருது மேஷமாசே கிருஷ்ணபக்ஷே அஷ்டம்யாம் சுபதிதோ வாசரஹ பானுவாசர உத்தராஷாடா நக்ஷத்திர சம்யுக்தாயாம் சுபயோக சுபஹோர சுபசகுண சுபலக்ன ஏவம் குண சகல சத்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் ராகுகால புண்ணியதிதோ மம ஜனனகாலம் ஜாதகம் கிரகச்சார தோஷம் நிவாரணம் மம ஜாதக ரீதீனாம் நட்சத்திர ரீதீனாம் ராசி ரீதீனாம் கோச்சார ரீதீனாம் சூரிய கிரக தோஷ சந்திர கிரக தோஷ அங்காரக கிரக தோஷ புத கிரக தோஷ குரு கிரக தோஷ சுக்கிர கிரக தோஷ சனி கிரக தோஷ ராகு தோஷ தொழில் தோஷ நட்சத்திர தோஷ ராசி தோஷ வச்சாதான் நிற்கும். இல்லைன்னா உயிருள்ள பாம்பு தான் பிடிச்சிட்டு வரணும். புரியுதா? கையை நேரா காமிங்க. சொல்லுங்க சல்லிய தோஷ. வாயை விட்டு சொல்லுங்க சல்லிய தோஷ கிரக தோஷ விஷ பூத சத்ரு மித்ரு பயம் நிவாரணம் மத்தியே சம்பாவித ஔதும்பர யக்ஷ ராட்சச ஸ்தம்பன மோகன மாரண யந்திராதி தந்திராதி வச்சார. சொல்லுங்க ஆபிச்சார தோஷம் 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 நிவாரணா இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி பிரஜன்மனி திருஜன்மனி சப்த ஜென்மனி ஜென்ம ஜென்மாந்திர அன்ன சோம பிரஜோதயா அங்காரகாய வித்மமே ரக்தவர்ணாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா புதக்கிரகாய வித்மமே இந்து புத்திராய தீமகி தன்ன சௌமிய பிரஜோதயா சுராச்சாரியாய பிருகுசுதாய தீமகி தன்ன சுக்கிர பிரஜோதயா வைவஸ்வதாய.
நாகத்துக்கு பொட்டு வைக்கணும். சந்தன பொட்டு, குங்கும பொட்டு நாகத்துக்கு, குங்கும பொட்டு நாகத்துக்கு வைக்கணும். ரவுண்டா சந்தனம் குங்குமம் ரவுண்டா பொட்டு வைக்கணும். தட்டுல வைங்க. அப்படியே ஒரு விரலால தொட்டு நாகத்துக்கு பொட்டு வைக்கணும். சந்தனம் குங்குமம். ராமநாதன் அந்த பக்கம் ஆயிடுதா? இங்க கொடுத்தாச்சா அந்த சைடு? சுகந்தம் மாஷா பூகம் சமர்ப்பயாமி நாகராஜா புஷ்பைக்கு பூஜயாமி. அப்படியே பூவை லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுங்க. பூவை லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுட்டு ரைட் ஹேண்டால ஒரு ஒரு பூ சாமி மேல போடுங்க. மந்திரம் சொல்லி போடுங்க. அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ. சாமி மேல போடணும். வைராக்கியாய நமஹ, சோதரி நாகராஜாய நமஹ, வாசுகி நமஹ, தட்சகாய நமஹ, நமோ நமஹ. கையில வச்சுங்க. தானிய பாக்கெட் குங்கும பாக்கெட்டை எடுங்க, கையை கும்பிடுங்க. தானியம் குங்குமத்தை எடுங்க, கையை கும்பிடுங்க. குரு சனீஸ்வர ராகவே கேதவே நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே ரம் ராகவே. சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அப்படியே வேண்டி வைங்க. பனானா கிட்ட வாழைப்பழத்துக்கிட்ட சாமி இருக்குள்ள வைங்க. ரெண்டு கையாலையும் வச்சுட்டு ரெண்டு கையாலையும் தட்டை டச் பண்ணி கல்ல ஒத்திங்க. தட்டை டச் பண்ணி கல்ல ஒத்திங்க. பொட்டு வச்ச நாகம் எடுங்க. பாம்பு சுவாமி சில்வர் ஸ்னேக் எடுங்க. பாம்பு சாமி எடுங்க. பாம்பு சாமி பருப்பு பாக்கெட்டு தானியம் லாஸ்டா வச்சவங்க இப்ப ரெட் கலர் பாக்கெட்டோட இன்னொரு பாக்கெட்டு தானியத்தை எடுங்க. பாம்பு சாமி பருப்பு பாக்கெட்டு, பாம்பு சாமி பருப்பு பாக்கெட்டை எடுங்க. தலையை சுத்தணும். ரைட் ஹேண்ட்ல வச்சுங்க. குங்கும பாக்கெட்டு பூவெல்லாம் எடுக்கக்கூடாது. ஃபிளவர் ரெட் கலர் பாக்கெட்டுக்குள்ள குங்குமம் எல்லாம் எடுக்கக்கூடாது. நாகம் தானியம் மட்டும்தான். எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்தாச்சா? தலையை சுத்துங்க. சர்வதோஷ சகல சாப சகல கஷ்ட சகல தோஷம் தோஷா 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 நிவாரணா தோஷா நிவாரணா தோஷா நிவாரணா மாங்கல்ய கலத்திர தார விவாக புத்திரபாக்கிய ஆயுள் ஆரோக்கிய சகல தோஷா நிவாரணா நிவாரணா.
தோஷா நிவாரணா. கவனிங்க, ரெண்டு தட்டை எடுத்துட்டு வருவாங்க. ரெண்டு தட்டை எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க.
மூலஸ்தானத்துல சுவாமி சன்னதி கிட்ட ஒரு பாம்பு சட்டை இருந்தது. அது எப்ப நடந்தது, எந்த அந்த அதிசயம் பத்தி சொல்லுங்க.
அந்த பாம்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தக்கூடிய நிகழ்வு. அதுக்கப்புறம் நிறையா நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நிறையா நடந்திருக்கு. இது வந்து நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்காக நம்ம வந்து ஃப்ரேம் எடுத்து நம்ம வச்சு எல்லாத்தையும் உரிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரேம் எடுத்து வச்சா நன்னா இருக்காதுங்கிறதுக்காக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்காக நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம அதை வந்து ஃப்ரேம் பண்ணோம். ஃப்ரேம் பண்ணியிருக்கிறத விட போட்டோ sivan மேல மூலஸ்தானத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் அது பெருசு, அது சுத்தமா எடுக்கவே முடியல. அதனால அதை ஃப்ரேம் பண்ண முடியல. அதனால இங்க அதுக்கு முன்னாடி நிறையா நடந்திருக்கு, அதுக்கப்புறமும் நிறையா நடந்துன்னு தான் இருக்கு. இங்க எப்ப சர்ப்பம் உள்ள வரும் எப்ப வெளியில போகும்னே தெரியாது. அதுக்கு பாதை தண்ணி ஓடுற வழியா உள்ள வரும், தண்ணி ஓடுற வழியா வெளில போகும். அதான் சர்ப்பம் உறையும் இடம் தானே ஞான சம்பந்தரே சொல்லியிருக்கார். சர்ப்பம் உறையும் இடம். நமக்கெல்லாம் எப்படி வீடு இருக்கு, எங்க பார்த்தாலும் வேலைக்கு போறோம், பிசினஸுக்கு போறோம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு தானே வரோம், உறையும் இடத்துக்கு தானே, நம்ம வீட்டுக்கு தானே வரோம். அது மாதிரி சர்ப்ப வீடே இதுதான், மந்திர பூமி இது வந்து சர்ப்ப பூமி இது. இன்னும் நீங்கள் இன்னும் சிறப்பாக, அப்பா இன்னும் சிறப்பாக இருந்து நல்லா சேமமாக இருக்கணும். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
அமோகமாக இருங்க, நன்னா இருங்க, சேமமாக இருங்க, மேல் மேலும் வளரணும்.
ஆ சாமி
உங்கள் யூடியூப் கோ டெம்பிளும் இன்னும் மேல் மேலும் வளரணும். நாங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறோம்.
சந்தோஷங்க.
சேமமாக இருங்க.
சந்தோஷம்.
ம் இதை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நன்னா இருக்கணும், எல்லாம் நன்னா இருக்கணும்.
நல்லா இருக்கு.
சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கவலைப்படாது, எல்லாம் லோகா சமஸ்தா சுகினோபவந்து. இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் இங்கே பிரார்த்தனை உண்டு. சேமமாக இருங்க.
ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு அடிக்கடி நானும் வரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த கோ டெம்பிளை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் தெரிவிங்க என்ன பண்ணலாம், அடுத்து என்ன கோயில் பண்ணலான்றதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த கோயிலில் பிடிச்சிருந்தா இந்த கோயிலை பற்றியான தகவல்களையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த எபிசோடை இதோட எண்ட் பண்ணுறேன். அடுத்த எபிசோடில் ஒரு நல்ல திருத்தலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடை பெறுவது subash kavee.